ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் நான்கு. அர்ச் டோமினிக் துதியர் கி பி ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு. சாமிநாதர் என்று வழங்கப்படும் டோமினிக் என்பவர் ஸ்பெயின் தேசத்தில் பக்தியுள்ள தாய் தகப்பனிடத்தினின்று பிறந்து சிறுவயதிலேயே தெய்வபக்தியுள்ளவராய் நடந்து வந்தார். இவர் கல்விக்கூடத்தில் படிக்கும் காலத்தில் பெரும் பஞ்சத்தால் ஜனங்கள் அவதிப்படுகையில் தமது ஆஸ்தியை எல்லாம் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தார். தம்மிடத்தில் பணமில்லாத போது தமது புத்தகங்களையும் விற்று தர்மம் கொடுத்தார். ஒரு அடிமையை விற்கும்படி அவனுக்கு பதிலாக தாமே அடிமையாயிருந்தார். படிப்பை முடித்து குருப்பட்டம் பெற்று பிரசங்கிகளின் ஒரு சபையை உண்டு பண்ணி அவர்களுடன் பல தேசங்களுக்குச் சென்று பிரசங்கித்தார். இவர் இடைவிடாமல் ஜெபம் செய்து கடின தவம் புரிந்து இரத்தம் வர தம்மை அடித்துக் கொள்வார். அக்காலத்தில் அல்பிஜென்சஸ் என்னும் ஒரு புது பதித மதம் உண்டாகி ஒரு கொள்ளை நோய் போல ஐரோப்பா முழுவதும் பரவியது. அந்த துஷ்டர் கிறிஸ்தவர்களை கொலை செய்து கோவில்களை கொள்ளையடித்து பட்டணங்களை தீக்கிரையாக்கி அநேக அக்கிரமங்களை செய்தார்கள். டோமினிக் தமது சபை குருக்களுடன் தேசமெங்கும் போய் பிரசங்கித்து அநேக பதிதரை மனந்திருப்பினார். மேலும் தேவதாயார் கட்டளைப்படி நூற்று ஐம்பத்து மூன்று மணி ஜெபமாலை ஜெபிக்கும் விதத்தை ஜனங்களுக்கு கற்பித்தார். திருஜெபமாலையின் பக்தியால் மேற்கூறிய துஷ்ட பதித மதம் குறைந்து காலப்போக்கில் அடியோடு மறைந்து போயிற்று. ஜெபமாலையின் பக்தியால் திருச்சபைக்கு அநேக பிரயோஜனம் உண்டாயிற்று. டோமினிக் தமது சபை மடங்களை அநேக ஊர்களில் ஸ்தாபித்து ஊர் ஊராய் போய் பிரசங்கம் செய்து அநேக புண்ணியங்களைச் செய்து இறந்து போன மூவருக்கு உயிர் கொடுத்து தமது ஐம்பத்தொன்றாம் வயதில் மரித்து மோட்ச சம்பாவனையை அடைந்தார். யோசனை: நாமும் ஜெபமாலை சபையில் சேர்ந்து அந்த பரிசுத்த ஜெபமாலையை நாள்தோறும் பக்தியோடு ஜெபிப்போமாக.
பெயர் சொல்லி அழைத்தீரே, உம் பணி செய்திட. ஆமென்று பணிந்தேனே, உமக்காய் வாழ்ந்திட. மக்கள் வாழ்வு வளம் பெற நீதி நேர்மை காத்திட. மக்கள் வாழ்வு வளம் பெற நீதி நேர்மை காத்திட. உன்னை தேடி வந்தேன் அர்ப்பணித்தே, பெயர் சொல்லி அழைத்தீரே, உம் பணி செய்திட. ஆம் என்று பணிந்தேனே, உமக்காய் வாழ்ந்திட. தாயின் கருவில் உம் வாக்கு உரைக்க பிரித்து வைத்த தெய்வமே, உம்மை நானும் பிரியே நின்று என் வாழ்வில் இணைந்த தெய்வமே, உப்பாக ஒளியாக உலகில் வாழ உயிரை தந்தவா, உலகம் என்னை வெறுத்த போதும் அணைத்து கொண்டவா, உன்னை காணும் போதினில் உள்ள வாரம் மாறிடும், விழி நீரும் மாறிடும், விழி நீரும் மாறிடும். பெயர் சொல்லி அழைத்தீரே, உம் பணி செய்திட. ஆமென்று பணிந்தேனே, உமக்காய் வாழ்ந்திட.
உமது கண்களில் விலையேற பெற்ற அழகு நிறைந்த மகளல்லவா, என்னை நீயும் மீட்டு கொண்ட உந்தன் உரிமை பிள்ளையாக தேடி வந்தாய், தெளிவு தந்தாய், தேற்றும் மாயனா. தோளில் என்னை சுமந்து கொண்டாய் அன்பு தந்தையா. தீயில் நடுவில் நடந்தாலும் ஆற்றின் நடுவில் கடந்தாலும் என்னை காக்கும் தூயவனே, என்னை காக்கும் தூயவனே. பெயர் சொல்லி அழைத்தீரே, உம் பணி செய்திட. ஆம் என்று பணிந்தேனே, உமக்காய் வாழ்ந்திட. மக்கள் வாழ்வு வளம் பெற நீதி நேர்மை காத்திட. மக்கள் வாழ்வு வளம் பெற நீதி நேர்மை காத்திட. உன்னை தேடி வந்தேன் அர்ப்பணித்தே, பெயர் சொல்லி அழைத்தீரே, உம் பணி செய்திட. ஆம் என்று பணிந்தேனே, உமக்காய் வாழ்ந்திட.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.